வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
தமிழக செய்தி மற்றும் விளம்பர தமிழ் வளர்ச்சித்துறை அமைச்சர் மு பெ சாமிநாதன் அவர்கள் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் துணை பொதுச் செயலாளர் பொறுப்பேற்றதற்கு காங்கயம் விருந்தினர் மாளிகையில் கே எம் டி கே மாநில இளைஞரணி செயலாளர் சூரியமூர்த்தி மற்றும் நிர்வாகிகள் சந்தித்து வாழ்த்து தெரிவித்தனர். புதுச்சேரி மற்றும் தமிழகத்தைச் சேர்ந்த கல்லூரி மாணவர்களை வங்கிக் கணக்கு தொடங்க வைத்து அதை முறைகேடாக பயன்படுத்தி சைபர் கிரைமில் ஈடுபட்டு கோடிக்கணக்கில் பண பரிவர்த்தனையில் ஈடுபட்டதாக ஏழு பேர் கைது. ரூபாய் ஐந்து லட்சம் ரொக்கம், இருபது செல்போன்கள், கார் உள்ளிட்டவை பறிமுதல். சவுதி அரேபியாவில் மெக்காவில் நடந்த பேருந்து விபத்தில் உயிரிழந்த நாற்பத்தி இரண்டு இந்தியர்களின் உடல்களை இஸ்லாமிய முறைப்படி அங்கேயே அடக்கம் செய்ய தெலுங்கானா அரசு முடிவு. ராமேஸ்வரம் அருகே சேராங்கோட்டை பகுதியில் பிளஸ் டூ மாணவி கத்தியால் குத்தி கொலை செய்யப்பட்டார். காதலிக்குமாறு வற்புறுத்திய இளைஞர் முனியராஜ் மாணவியை கத்தியால் குத்தியதில் நிலை குலைந்த பிளஸ் டூ மாணவி நிகழ்விடத்திலேயே உயிரிழந்தார். இளைஞர் முனியராஜை கைது செய்த போலீசார் விசாரணை. தென்னிந்திய இயற்கை வேளாண்மை உச்சி மாநாட்டில் பங்கேற்க பிரதமர் நரேந்திர மோடி கோவை வந்தடைந்தார். எடப்பாடி பழனிசாமி வரவேற்றார். வங்கக்கடலில் வரும் இருபத்தி நான்காம் தேதி காற்றழுத்த தாழ்வு மண்டலம் உருவாக வாய்ப்பு என இந்திய வானிலை ஆய்வு மையம் தகவல். அதற்கு அடுத்த நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் தென்மேற்கு திசையில் நகர்ந்து மேலும் வலுவடையக்கூடும் எனவும் தெரிவிப்பு. சர் படிவங்கள் குறித்த சந்தேகங்களுக்கு பத்தொன்பது ஐம்பது என்ற உதவி எண்ணை தொடர்பு கொள்ள மாநில தேர்தல் ஆணையம் அறிவுறுத்தல். வாட்ஸ்அப் மூலம் தொடர்பு கொள்ள தொன்னூற்றி நான்கு நாற்பத்தி நான்கு பனிரெண்டு முப்பத்தி நான்கு ஐம்பத்தி ஆறு என்ற எண்ணை தொடர்பு கொள்ளலாம். மண்டல பூஜைக்காக சபரிமலையில் நடை திறக்கப்பட்ட நிலையில் பக்தர்கள் கூட்டத்தை கட்டுப்படுத்த முடியாமல் போலீசார் திணறல். நேற்று நண்பகல் வரையிலான நாற்பத்தி மூன்று மணி நேரத்தில் சுமார் இரண்டு லட்சம் பேர் சாமி தரிசனம். பதினெட்டாம் படியில் நீண்ட நேரம் நிற்காமல் உடனே தரிசனம் முடித்து திரும்ப பக்தர்களுக்கு அறிவுறுத்தல். ஆசிய கோப்பை கால்பந்து தகுதிச் சுற்றில் வங்கதேச அணியிடம் ஒன்றிற்கு சுழியம் என்ற கோல் கணக்கில் இந்திய அணி தோல்வி. ஃபிஃபா தரவரிசையில் நூற்றி எண்பத்தி மூன்றாவது இடத்தில் இருக்கும் வங்கதேசத்திடம் நூற்றி முப்பத்தி ஆறாவது இடத்தில் இருக்கும் இந்தியா தோல்வியை சந்தித்துள்ளது. குரூப்பில் உள்ள சிங்கப்பூர், ஹாங்காங் அணிகளிடம் தோல்வியடைந்துள்ளது. இதுவரை ஆடிய ஐந்து போட்டிகளில் ஒன்றில் கூட இந்தியா வெற்றி பெறவில்லை.
மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு K M D K live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.